அன்பு, காதல் அப்படிங்கிறது உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சக்தியில் ஒன்றுங்க. இதனால், இந்த அன்புனால இல்லை காதல்னால மகிழ்ச்சி, நம்மளோட உடம்போட ஆரோக்கியம் மற்றும் உலகத்தில் அமைதி, இதெல்லாம் இதனால் நடக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு செயல். காதல் அல்லது அன்பு இந்த மூன்று அம்சங்களில் எப்படி தாக்கத்தை அளிக்குதுன்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு காதலும் மகிழ்ச்சியும் பார்க்கலாங்க. நம்மளோட உள் மகிழ்ச்சி, நம்மளோட உள்ளே இருக்கிற மகிழ்ச்சியை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நாம் ஒரு அன்பை நம்ம வழங்குறதுனாலையும் இல்லை காதலை வழங்குறதுனாலையும், அந்த அன்பை நம்ம பெறதுனாலையும் இல்லை காதலை பெறதுனாலையும் ஒரு ஆழ்ந்த திருப்தி வந்து திருப்தியான ஒரு உணர்வு நம்மளுக்கு உருவாகுது. இதை தவிர காதல் நேர்மறை உணர்வை ஏற்படுத்தி, ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை ஏற்படுத்தி நம்மளோட நலனுக்கும் மேம்பாட்டுக்கும், உடல் நலனுக்கும் நம்மளோட மேம்பாட்டுக்கும் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் வழிவகுக்குதுங்க. குடும்பம், நண்பர்கள் அல்லது இணைவாளர்கள் கிட்டேருந்து, நம்ம கூட சேர்றவங்க கிட்டேருந்து காதல் அல்லது அன்புங்கிறது உணர்ச்சி பூர்வமான மகிழ்ச்சியினோட ஒரு அடிப்படையாக இருக்குது. அடுத்தது இது வந்து உள்ளே இருக்கிற மகிழ்ச்சியை நம்ம பார்த்தோம். அடுத்தது சுய காதல், செல்ஃப் லவ்வை பற்றி பார்க்கலாம். செல்ஃப் லவ்ங்கிறதும் சுய காதல்ங்கிறதும் நம்ம சுயத்தை நேசிக்கிறதும் ஒரு முக்கியமானதாக இருக்குது. நாம் நம்ம மேலே அக்கறையும் நம்ம மேலே ஆளுமையும் நம்ம ஏ ஏற்றுக்கொள்கிறப்போ என்ன நடக்குதுன்னா, வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷமும் நம்பிக்கையும் நம்ம பெறுறோம். அதாவது சுய காதல்னாலையும் மற்றும் அதனால் வர்ற ஒரு கொடை இல்லை நம்ம அதனால நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கிற விதம், இதனால் நம்ம என்ன நடக்குதுன்னா நம்மளுக்கு எதிர்வர்ற சவால்களை சரிவர சமாளிக்க உதவியாக இருக்குது. ஸோ இதுதான் காதலும் மகிழ்ச்சியுங்கிறது. இதுதான் ஒன்று உள் மகிழ்ச்சி, இன்னொன்று சுய காதல் செல்ஃப் லவ், இன்னொன்று இன்னர் ஹாப்பினஸ். அதுக்கடுத்து காதல் ஆரோக்கியத்தில் எப்படி பெரிய லெவலில் இம்பேக்ட் பண்ணுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உடல் நலம், நம்மளோட ஆராய்ச்சி எல்லாமே காட்டுது, அன்பு, காதல் மற்றும் வலிமையான சமூக உறவு இதெல்லாம் மன அழுத்தத்தை குறைச்சி ரத்த அழுத்தம், B P, hyper tension, high B P அதையும் குறைச்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறதா ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. அதனால் என்ன ஆகுதுன்னா, காதலை அனுபவிக்கிற மக்கள் இல்லை அன்பாக இருக்கிற மக்கள் வழக்கமான நோயினால் வர்ற தாக்கம் ரொம்ப குறைவாக இருந்து அவங்க நீண்ட ஆயுளை, நீண்ட வாழ்வை அனுபவிக்கிறாங்க. ஸோ காதலும் அன்போ இந்த அளவுக்கு நம்மளோட உடல் நலத்தில் பெரிய இம்பேக்ட் பண்ணுது. அதனால் கண்டிப்பாக நம்மெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கணும். ரெண்டாவது என்னென்னு எடுத்துக்கிட்டால் காதலும் ஆரோக்கியத்தில் மனநலன், காதல் அப்புறம் அன்பு, உணர்ச்சி ஆதரவு, உணர்ச்சினால் எமோஷ்னல் ஹெல்ப்பை கொடுத்து நம்மளை லோன்லினஸ், தனிமையோட தொடர்புள்ள உணர்வுகளை வந்து குறைச்சி, லோன்லினஸாக ஃபீல் பண்ணுவாங்களா, ஐசோலேஷனாக, அதையும் குறைச்சி மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு மற்றும் கவலை, சோகம், டிப்ரெஷன் இதையெல்லாம் நம்மளை இழக்க செய்து, இதெல்லாம் இல்லாமல் நம்மளை மகிழ்ச்சியாக வாழ செய்து, அப்புறம் உறவுகள் எல்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா மனநலத்தில் வர்ற சவால்களை நம்மளை எதிர்கொள்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மூணாவது நம்ம காதல்னால அன்புனால வர்ற உலக அமைதியை பார்க்கலாம். வேர்ல்டு பீஸ், லவ் வந்து வேர்ல்டு பீஸை உருவாக்குது. எப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நம்பிக்கையை ஊக்குவிக்கிறது. காதல் மற்றவர்களோட உணர்வுகளை புரிந்து மற்றவர்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்குது. புரிஞ்சிட்டு பகிர்ந்து கொள்கிற மாதிரி ஒரு சக்தியை, நம்பிக்கையை நம்மளுக்கு வளர்க்குது. அதனால் என்ன நடக்குதுன்னா காதலை எளிதாக ஏற்றுக்கொள்வதனால, அன்பை எளிதாக ஏற்றுக்கொள்வதனால பன்முகம் அண்டு கலாச்சாரம் மற்றும் நாடுகளின் மக்களிடையே புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை ஏற்படுத்துவது மிகவும் எளிதாகிறது. நம்மளுக்கு அன்புன்னு ஒன்று மனுஷங்க மேலே வந்துருச்சுன்னா, இல்லை காதல்னு ஒன்று வந்துருச்சுன்னா, அப்போ நாடு, ஊர், அவங்க கல்ச்சர், இவங்க கல்ச்சர், இப்படி அவங்க மதம் இவங்க மதம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாடுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தவும் உலக அமைதியை உருவாக்கவும் நம்பிக்கையை ஊக்குவிக்கவும் இது அன்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை தவிர போராட்ட தீர்வு, அதாவது காதல், அன்பு, கலந்துரையாடல் மற்றும் அமைதியான தீர்வுகளை சாத்தியப்படுத்த உதவுகிறது. நம்ம பீஸ்ஃபுல்லாக பேசி கலந்துரையாடி ஒரு ஃபைட் இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வர ரொம்ப உதவியாக இருக்குது. பொறுமை பரிவுடன் நடத்துவதன் மூலம், பொறுமையாகவும் ரொம்ப அனுசரணையாகவும் பரிவோடையும் நடத்துறதுனால என்ன ஆகுதுன்னா ஒற்றுமையை ஏற்படுத்துது, யூனிட்டி கிரியேட் ஆகி வன்முறை மற்றும் போர்களை குறைக்க உதவியாக இருக்குது. இதை தவிர மூணாவது உலக அமைதிக்கு இது எப்படி அன்பு காதல் எப்படி உபயோகமாக இருக்குன்னு நம்ம பார்த்துடலாங்க. காதல் தனிப்பட்ட உறவுகளுக்கு இடையே கொண்டு வருவதோடு சேர்த்து உலக அளவுலேயும் அமைதி மற்றும் ஒத்துழைப்பை ஏற்படுத்துது.
சமத்துவத்தை உருவாக்குது. கேஸ்ட்டு, மதம், நாடு, இல்லை ரேஸ், இந்த வெள்ளைக்காரங்க, கருப்பர், இல்லை நம்மளாட்ட மாநிலம், இதெல்லாம் பார்க்காம சமத்துவமும் மனித உரிமைகள், மனுஷனை மனுஷனாக பார்த்து அவங்களுக்கு உண்டான உரிமைகளை கொடுக்கறதுக்கும், நீதிக்கான நீதி, நேர்மை, நியாயத்துக்கான இயக்கங்கள் உருவாவதுக்கும், மனிதத்திற்கான காதலின் அடிப்படையில் மனுஷங்க வந்து காதல் பண்ணுறதோட அடிப்படையில் தான் இது விரிவாகுது. இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் விரிவாகுது. இதனால் சமுதாயத்தில் உலக அமைதி ஏற்படுறதுக்கு மிக நல்ல வாய்ப்பாக இருக்குது. இந்த மாதிரி அன்பாக இருந்து ரொம்ப அன்பு பண்ணுங்க, காதல் பண்ணுங்க, ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருங்க. அன்புக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க. அதுலேயே ஊறி அதுலேயே வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அதை விட ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை எதுவுமே இருக்காது. இதை இன்னிலேருந்து ஃபாலோ பண்ண பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.